நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க தாங்க இனிமே இந்த இடத்தோட டாப் டக்கர் டூப் டக்கர். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரேணுகா உன்னோட வருகை வேற லெவல்மா. ரேணுகாவுக்கு அப்படியே சும்மா மன ரீதியா ரொம்பவே அப்படியே சும்மா ஒரு பக்கம் மென்டலி அப்படியே மயக்கத்துலயும் ஒரு பக்கம் அப்படியே யாரு என்னன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்திலே இருக்காங்க. இந்த சமயத்துல எப்படியோ ஒரு வழியா நம்ம விஜய் அப்படி இப்படி போராட்டத்தில் ஈடுபட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம மல்லி அவங்களுக்கு உதவி செய்யற விதமா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு அவங்களுக்கு மனநிலை காப்பாத்துற எல்லாமே நல்லபடியா பாத்துறாங்க. அந்த சமயத்துல நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க முன்னாடி நர்ஸ் வந்து இன்ஜெக்ஷன் போடுறாங்க. உடனே திடீர்னு அவங்களுக்கு நினைவுகள் வந்த மாதிரி வந்து, அடியே யாரு நீ, எதுக்குடி இங்க வந்த, என்னை கொல்ல பாக்குறியா, என் விஜய் கிட்ட இருந்து என்னை பிரிக்க பாக்குறியா, விஜய் தான் என்னோட உலகம், விஜய் நான் கா ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், எங்க ரெண்டு பேரும் பிரிக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிடறாங்க. மல்லிக்கு அப்படியே சும்மா பக்குன்னு இருந்த ஒரு பக்கம் மல்லி அடிச்சிடுறாங்க. மல்லி சைலண்டா ஓரமா நின்று, ஏமா நர்ஸ் வந்து ஏமா இவங்க தான் உன்னை காப்பாத்துறது, இவங்க தான் உனக்கு எல்லாமே பண்ணது, இவங்க நீ அடிக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லி சொல்ல திடீர்னு விஜய் வர விஜய் ஓடி போயிட்டு ரேணுகா கட்டி பிடிச்சின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொம்பளை யாருன்னே தெரியல, என்னை பார்த்து வச்சா எதுக்குன்னே தெரியல, விஜய் எனக்கு என்னாச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, எங்க போனீங்க என்னை விட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடறாங்க ரேணுகா. உடனே நம்ம மல்லி பார்க்கணுமே, நடத்து நடத்து நடத்து, எவ்வளவு நேரம் நடத்துறியோ நடத்து, நானும் வேடிக்கை பார்த்துனே அப்ப நடத்து அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. என்னங்க பண்றது, வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரக்கூடாது. இந்த பக்கம் மனைவி, இந்த பக்கம் மனைவி, என்னடா பண்ண அப்படின்ற மாதிரிதான் நம்ம விஜய் இப்ப மாட்டுன்னு முழிக்கிறாரு. மல்லியை பத்தி இப்போதைக்கு நம்ம எதுவும் சொல்ல வேணாம். மல்லி நீ உன்னை பத்தி இப்ப எது சொன்னாலும் அவ ஏத்துக்க மனப்பான்மையில இருப்பாளான்னு சொல்லிட்டு தெரியாது, கொஞ்ச நாள் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அது வரையும் என்ன என்னவா நான் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே மல்லியே இருந்த விஜய் எதுவுமே சொல்லாம இருக்க, அந்த வீட்டு வேலைக்காரின்னு என்ன சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அப்படியெல்லாம் சொல்ல வேணாம், கம்முன்னு இரு. அவளுக்கு ஃபர்ஸ்ட் நான் பிசினஸ்ல இல்லாது இந்த கம்பெனி போனது இந்த எந்த விஷயம் தெரியக்கூடாது, அதனால நீ என்னோட கரெக்டா செக்ரட்டரியா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, பர்சனல் செக்ரட்டரி. சரி ஓகே இதுவும் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கதிரேசன் இருக்காருல்ல, அவருக்கு அந்த விஷயம் தெரிய வருது. கதிரேசன் உடனே இன்னாது என் பொண்ணு உயிரோட இருக்கிறா, என் பொண்ணு உயிரோட இருக்கலா, மாப்பிள எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே கை கோக்க வர்றாரு. யோ யோ முட்டா பாயில, இத்தனை நாள் என்னதான் புடிச்சுன்னு ஏறி ஏறுன்னு ஏறு இருந்தா இப்ப மாப்பிள்ளன்னு வரியா, அவகிட்டே கேளியா யாரு இதெல்லாம் பண்ணது, இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க யாரு காரணம்னு. ஏமா ரேணுகா என்னமா நடந்துச்சு, உன் மர்மத்தை சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாத்துக்கும் அந்த ரஞ்சிதா தான் காரணம், ரஞ்சிதா என்ன ஆளுங்கள் மூலமா அடிச்சு போட்டு போயிட்டா, வேற வழி இல்லை, எனக்கு அப்படியே சும்மா உயிர் போச்சுன்னு தான் நினைச்சேன், ஆனா நாங்க அந்த இடத்துல யாரும் கண்டுபிடிக்கல, அதனால எனக்கு பதில் இன்னொரு பாடி எட்டுன்னு வந்து நான் தான் சொல்லிட்டு எல்லா சடங்கும் முடிச்சுட்டாங்களே முடிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே பேசிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரஞ்சிதா தானா, ரஞ்சிதா நீ கையில மட்டும் மாட்டின புளிஞ்சு எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி வெறியில இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க, அடுத்து அவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது, இதை எப்படி ஏத்துக்கிறது, இதுக்கு ஒரு மனப்பான்மையை நம்மளால ஏத்துக்க முடியலையே, ஐயோ இப்படி நடக்குமா, ஐயோ அப்படி நடக்குமான்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் ஒரு பக்கம் க one by one one by ஒன்னா போயிட்டு இருக்குங்க. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே நீ தான்ப்பா என்னடா அருள் புரியணும், அருள் புரிவாயா அருள் புரிவாயா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ணதான் இருக்கணும் போல. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருக்காருல, அவர் வந்து நம்ம மாப்பிள்ளை நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அந்த ரஞ்சிதத்தை அதை புளிஞ்சு ஜூஸ் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு யோ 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 ஏன் அந்த மாதிரி இருக்கா, இப்போ ஒண்ணு பேசுற அப்போ ஒண்ணு பேசுற அப்போ ஒண்ணு பேசுற இப்போ ஒண்ணு பேசுற, ஒரு டைம் ஒண்ணு நீ உருப்படியா பேச மாட்டியா, மாத்தி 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 பேசி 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 எல்லாரோட வாழ்க்கையும் அப்படியே சும்மா கும்மி அடிச்சு விட்டு போயிட்டேன், இதுக்கு மேல என்னதான் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஓ மாப்பிள்ள என்ன மன்னிச்சிரியா, அப்ப ஏதோ தெரியாம வார்த்தையை விட்டியா பொண்ணு மேல அந்த பாசத்துல நீ தான் இதெல்லாம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இந்த மரவண்டிக்கு புரியலையா, சரி உடியா அது முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சானே. என் பொண்ணை எப்பயா கல்யாணம் பண்ண போறேன், இப்ப மல்லின்னு ஒருத்திக்கிறதே தெரியாது அப்படின்னு என்ன என் பொண்ணை விட்டு அவ கட்டிக்கு போலாம் பாக்குறேன், என் பொண்ணு டைவர்ஸ் கொடுத்தாதான் சட்டப்படி, வேற எப்படி நீ கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ரேணுகா இதெல்லாம் ஒட்டு கேட்டுன்னு இருக்காங்க. என்ன அது விஜய் கல்யாணம் ஆயிடுச்சா? உடனே சொல்றாங்க ஆறு வருஷம் ஆறு வருஷமா நான் தனி கட்டியா இருந்தனே, என் பொண்ணை பார்த்ததுக்கு நாதி இல்லாம இருந்துச்சு, அப்ப யாரும் ஒருத்தர் இருந்தாங்களா, நீங்க வந்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆறு வருஷமா இப்படிதானே நடந்து இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இருக்க மறுபக்கம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு புரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் குழப்பங்கள் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தீர்வே இல்லாத நிரந்தரம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தீர்வு இருக்கு, எல்லாத்துக்குமே தீர்வு இருக்கு. அந்த தீர்வை நாம எப்படி எதிர்கொள்றோம் எப்படி எடுத்துக்கிட்டு போறோம் அதை பொறுத்துதான் எல்லாமே ஒரு பக்கம் தீர்வா இல்லையான்னு சொல்லலாம். சரி போனதெல்லாம் போயிருச்சு, அதை பத்தி பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிச்சாகணும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சி யூ, நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.